ஹலோ மக்களே, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பரான ஒரு ரொம்ப ஹெல்த்தியான ஒரு பாலக்கீரை தொக்கு எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாமா? ஃபஸ்ட்டு வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு கடாய் எடுத்து வச்சுக்கோங்க. அந்த கடாயில் நம்ம நல்லெண்ணெய் தான் இது முழுக்க முழுக்க நம்ம செய்ய போகிறோம். நல்லெண்ணெய் சேர்த்துட்டு எல்லாமே அரை அரை டீஸ்பூன், ஒரு அரை டீஸ்பூன் உளுந்து, கடலைப்பருப்பு, சீரகம், கடுகு, வெந்தயம் இது எல்லாமே அரை அரை டீஸ்பூன் எடுத்து நம்ம எண்ணெயில் சேர்த்து கொஞ்சம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு பத்து பல்லு பூண்டு நம்ம குட்டி குட்டியாக வெட்டி சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு ரெண்டு காஞ்ச மிளகாவை நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணி இது கூட சேர்த்து அதையும் நல்லா சேர்த்து வதக்கிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த பாலக்கீரை நம்ம உடம்புக்கு ரொம்பவே நல்லது. இதில் நிறைய கால்சியம் இருக்கும். இது வந்து இங்கே வாரத்துக்கு ஒரு நாள் சாப்பிட்டா கூட ரொம்பவே தெம்பாக இருக்கலாம். இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேஸ்ட் சேர்ப்போம். அது ஜாரில் ரெண்டு வெங்காயத்தை கட் பண்ணிவிட்டு ஒரு மூணு பல் பூண்டு, அதுக்கப்புறம் ஒரு மூணு ரெண்டு தக்காளியை நீங்கள் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஸோ ஜார் பத்தலை, அதனால் நம்ம பெரிய ஜாருக்கு மாற்றிடலாம். பெரிய ஜாருக்கு மாற்றிட்டு ரெண்டு டீஸ்பூன் அது கூட மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. மிளகாய் தூள் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் வந்து பார்த்திங்கன்னா மல்லித்தூள், அரை டீஸ்பூன் வந்துட்டு மஞ்சத்தூள், கொஞ்சமாக தேவையான அளவுக்கு நீங்கள் கல் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா இந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சி நம்ம பூண்டெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம்ல, அந்த இது கூட நம்ம இந்த பேஸ்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக நம்ம அந்த கொஞ்சமாக நம்ம பெருங்காயம் பொடி இருக்குல்ல, அதை நம்ம சேர்த்துட்டு அந்த ஜாரை கழுவிட்டு அந்த தண்ணி நம்ம அதில் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். தண்ணி ரொம்பவும் அதிகமாகிடக்கூடாது, ஏன்னா பாலக்கீரை போடும்போது தண்ணி விடும். அதனால் நம்ம நிறைய தண்ணி ஊற்றாமல் கொஞ்சம் மட்டும் நீங்கள் தண்ணி ஊற்றி நல்லா மூடி வச்சு கொதிச்சதுக்கப்புறம் இந்த அளவுக்கு நமக்கு நல்லா திக்னஸ் ஆகிடும். திக்னஸ்க்கு அப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கிற பாலக்கீரையை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். பாலக்கீரை நம்ம நல்லா வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி சுத்தமாக வச்சுருக்கோம், குட்டி குட்டியாக கட் பண்ணி அந்த பாலக்கீரையை இந்த கிரேவி கூட சேர்த்து நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணி நல்லா வேக வச்சிங்க அப்படின்னா நம்மளுக்கு கம கமன்னு ஒரு சூப்பரான ஒரு டேஸ்டியான பாலக்கீரை ரெடி ஆகிடும். ஸோ இது நம்ம வந்து ரொம்பவே ஹெல்த்தி, எல்லாருமே சாப்பிட்லாம், ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு டிஷ்ஷாக இருக்கப்படுது. ஸோ உங்களுக்கு வந்து வேறு என்ன வீடியோலலாம் உங்களுக்கு என்ன டிஷ் வேணாலும் நீங்கள் எங்கள்கிட்ட கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் நீங்கள் கேட்குற டிஷ் எல்லாமே உங்களுக்கு நாங்கள் டெய்லி வந்து செஞ்சு செஞ்சு போடுவோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அந்த பாலக்கீரையை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மூடி போட்டு நல்லா அது கொஞ்சம் நேரம் வேகட்டும். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா வேகிறதுக்கு லைட்டாக நம்ம கொஞ்சோண்டு கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கலாம். ஓகேவா? உப்பு சேர்த்து இன்னும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை வந்து நீங்கள் மூடி போட்டுருங்க. அது நல்லா வேகட்டும். ஸோ மூடி போட்டு கொஞ்சம் நேரம் கழித்து நீங்கள் எடுத்திங்கன்னா இந்த மாதிரி நம்மளுக்கு அந்த பாலக்கீரைலாம் நல்லா வெந்து அது நல்லா பாலக்கீரைலாம் லைட்டாக தண்ணி விட்டு இந்த மாதிரி நம்மளுக்கு நல்லா சூப்பராக வந்துடும். அது நம்ம லாஸ்ட்டு ஃபைனல் டச்சாக கொத்தமல்லி தூவி இறக்கணும்னா உங்களுக்கு கம கமன் பாலக்கீரை தொக்கு ரெடி. மறக்காமல் வீட்டை ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் சொல்லிடுங்க. இந்த பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் தட்டி விட்டுக்கோங்க. அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக ஒரு டேஸ்டான ரெசிபியில் வீடியோவில் சந்திக்கலாம். Like and share, subscribe. Tata, bye bye. Thanks for வாட்சிங். Bye bye.